Welcome to Sangeetha Anbazhagan channel. வணக்கம். இன்றைக்கி நம்ம வாழைப்பழ இனிப்பு அப்பம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வாழைப்பழ இனிப்பு அப்பம் செய்ய தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். ஆல்ரெடி நான் தோப்பம் செஞ்ச மைதா மாவு ஏற்கனவே கலந்தது கொஞ்சம் இருக்குது. அதை வேஸ்ட்டு பண்ணாமல் அதையே எடுத்துன்னு இருக்கிறேன். அதுலேயே இன்னும் கொஞ்சம் மைதா மாவை சேர்த்து ஒரு சிட்டிக்கை உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே மைதா மாவில் தண்ணி ஊற்றி கலந்துருக்கிறதுனால இப்போ நான் தண்ணியை மிக்ஸ் பண்ணல. 3 வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். வாழைப்பழத்தை கட்டிகள் இல்லாமல் நல்லா மைதா மாவோட கலந்துக்கலாம். வாழைப்பழ இனிப்பு போண்டாவை செய்கிறதும் ரொம்ப ஈஸி, டைமும் குறைவு. ஈவினிங் நேரத்தில் குழந்தைங்க வந்துச்சுன்னா இனிப்பாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க, விரும்பியும் சாப்பிடுவாங்க. நம்மளே வீட்டிலே செஞ்சு கொடுக்கறதுனால ஹெல்த்தியும் கூட. வாழைப்பழம், மைதா மாவு, வெல்லம் இது மூணுத்தையும் நல்லா கலந்துக்கலாம். வாணலில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடேறட்டும். அதுக்கப்புறம் நம்ம மாவை எடுத்து விட்டால் தான் மேலே வரும், இல்லாட்டி அடியில் போயிட்டு அப்படியே உட்காந்துடும். கரண்டியில் நம்ம மாவை எடுத்து விட்டால் அது போண்டா மாதிரி வரும். கையிலேயே நம்ம விட்டால் அப்பம் மாதிரி கொஞ்சம் ஃப்ளாட்டாக வரும். மாவை எண்ணெயில் விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். இல்லாட்டி மேலே மட்டும் கலர் வந்துடும், உள்ளார வேகாது. வாழைப்பழ இனிப்பு அப்பம் ரெடி ஆயிடுச்சு. திருப்பத்தூரில் கிளைமேட் ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த சமயத்தில் சூடாக 2 அப்பமும் ஒரு டம்ளர் காஃபியோ இல்லாட்டி டீயோ குடித்தா ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்பம் செய்கிறது ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி. அதோடு மட்டும் இல்லைங்க, ரொம்ப குயிக்காகவும் செஞ்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் இருந்தாவே போதும், இந்த அப்பத்தை நம்ம ரெடி பண்ணிடலாம். சூடாக இருக்கிற வாழைப்பழ அப்பத்தை எடுத்து நம்ம வாழை இலையில் மாற்றிக்கலாம். அப்பத்தோட வாழை இலையில் இருக்கிற அந்த சத்தும் நமக்கு சேர்ந்தே கிடைக்குது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே விரும்பி சாப்பிடலாம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.